ஸோ அதனால் என்னால் வர முடியாது. நாசி கோரிங்கை பற்றி ஒரு சில வார்த்தைகள் பாலா சொல்லுவாப்புல. எப்படி இருந்துச்சு ப்ரோ இன்னைக்கு மாமா மாமா கடையில் சாப்பிட்டது?
ஓ, மாமா கடையில் எப்பயுமே சாப்பிட்றோம். இதெல்லாம் மக்களுக்கு தெரியப்படுத்தலை, இப்போ தான் தெரியப்படுத்த ஆரம்பிச்சிருக்கோம். இனிமேல் அந்த கடையில் கூட்டம் இல்லை. ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக போடுவார். சாப்பாடு சாப்பிட முடியாத அளவுக்கு அதிகமாக வைப்பார். அதான் அந்த கடையோட ஸ்பெஷல். டேஸ்ட்லேயே அடிச்சிக்க முடியாது.
மாமா வந்து பத்து பதினஞ்சு வருஷமாக இந்த கடையில் இருக்கார். அதே மாதிரி ஆறு வெள்ளி ஐம்பது காசு தான் நாசி கோரிங் பேசான்னு சொல்லுவாங்க. ஆமாம், ஆனால் அதில் சிக்கன் போட்டு நல்லா ஸ்பெஷலாக பண்ணி தருவார். வாங்க வந்து சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லோரும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே, இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.